உறுப்பினராக வர போறாங்க. அடுத்ததாக எழும்பூர் பகுதி தலைவர் என்கிற பதவி, சாரி பொறுப்பு நம்முடைய நண்பர் பி ராஜன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதாவது பொறுப்புன்னு சொன்னா எல்லாருமே வெறுப்பு அப்படின்னு இருக்காங்க. பதவின்னு சொன்னா ஒரு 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 சுகம் இருக்குல்ல, அந்த சொல்லுலேயே ஒரு சுகம் இருக்குல்ல.
அன்பு சகோதரர் திரு ராஜன் அவர்கள் வந்து எழும்பூர் பகுதியை சேர்ந்தவர். அதாவது அது ஓட்டேரி பக்கம். இவர் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்டு ஆள். நிறைய செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்திருக்காரு. அவர் செய்வார்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அவருக்கும் வந்து நம்முடைய அமைப்பு நிறைய விஷயங்களை செய்யணும்னு கடமைப்பட்டிருக்கு. ஸோ உங்களுடைய பொறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் வந்து இமீடியட்டாக நீங்கள் சொன்னீங்க மீட்டிங் போகணுன்னு, அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலை, நீங்களே உங்களுடைய வாக்குறுதியை கொடுங்க.
ஐயா பிறந்த நாளைக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சேன். நம்ம ஏரியாவோட பெரிய பிரச்சனை அது. ஒரு எம்எல்ஏவாலே முடியாது, ஒரு அமைச்சராலே முடியாது. ஐயா முடிச்சு கொடுத்து அந்த சான்றிதழ் அந்த ஊர் மக்களுக்கு பரிசளிப்பேன். இதை நான் உறுதியேற்கிறேன்.
மீட்டிங் எப்போ போட போறீங்க அதை சொல்லுங்க.
வர சனிக்கிழமை குறைஞ்சது ஐம்பது பேர் வச்சு போடுவோம்.
Very good, very good.
வாழ்த்துக்கள்.
ஐம்பது பேரை வச்சு மீட்டிங் போடுறேன்னு சொல்லியிருக்காரு ராஜன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக அண்ணா நகர் பகுதி பொறுப்பாளராக நம்முடைய மகளிர் அணி பொறுப்பாளராக ஜே செலின் அவர்களை
அதாவது நம்ம அமைப்பில் வந்து மகளிர்கள் வந்து சேர்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அரசியலாக இருக்கட்டும், அமைப்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், குடும்பமாக இருந்தால் கூட பெண்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் அது வளர்ச்சி அடையாது. அப்படி வகையில் வந்து படித்த இளைஞர்கள் காலேஜ் முடிச்சிருக்காங்க, இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சோஷியல் ஆர்வம், அவங்க அப்பா இருக்கார் சேவியர், அவர் தொடர்ந்து நம்ம அமைப்புக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. பல பிரச்சனைகளோட அவர் ஆர்டிஐ எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்களுடைய மகளுக்கும், அதான் நம்ம மகள் மாதிரி தான், அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வரவேற்கின்றோம். சிறப்பாக சொல்லுங்க, உங்களுக்கு நீங்கள் என்ன வார்த்தை சொல்லு சொல்லுங்க.
ஆக்சுவலாக வந்து மற்ற எல்லாருமே வந்து ஈக்குவாலிட்டியை பற்றி யாருமே, சமத்துவத்தை பற்றி யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் பேசவே மாட்டாங்க. ஆனால் எப்போவுமே நான் இங்கே வந்தேன்னா சார் ஃபஸ்ட்டு பேசுகிறது சமத்துவம் தான். நம்ம எல்லாருக்குமே இப்போ தேவைப்படுறது சமத்துவம் தான். அது இல்லாததுனால தான் நம்ம இன்னைக்கு ஏழை, பணக்காரங்க, ஜாதி மதம்னு பிரிஞ்சு இருக்கோம். இந்த சமத்துவத்தை வச்சே நம்ம கட்டாயமாக முன்னேறுவோம்.
வாழ்த்துக்கள் செல்வி ஜே செலின் அவர்களுக்கு.